பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஐந்து இரண்டு. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை துதிக்கின்றோம், உம்மை பாடி மகிழ்ந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது கருணை கண்ணால் கொண்டு எங்களை கண்ணோக்கியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் தகப்பனே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து என்றும் உம்மோடு இருப்பதற்காக நீர் எங்களுக்கு மன நிறைவை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளில் புதிய ஆண்டவரே புதிய திட்டங்களை நீர் எங்களுக்காக தீட்டி வைத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு தகப்பனை இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களுக்காகவும் அவர்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுடைய இன்பங்கள் துன்பங்கள் எங்களோடு இருந்து நிறை நிறை எங்களை வழி நடத்துகின்றீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா தந்தையே, உம்மிடம் தான் வாழ்வு தரும் வார்த்தை உண்டு என்பதை நாங்கள் நம்புகின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே எல்லா விதங்களிலும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர் தகப்பனே. அப்பா, எங்களுடைய கஷ்டங்களில் தகப்பனே நீர் எங்களோடு பங்கு கொள்கின்றீர், அதற்காக நன்றி இயேசுவே. உமது கல்வாரி இரத்தத்தால் தகப்பனே நீர் சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் தகப்பனே என்னுடைய மீட்புக்காகவும் எங்களுடைய குடும்பத்தின் மீட்புக்காகவும் தகப்பனே அதை நாங்கள் உணரும்படியாக எங்களை நீரே ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே, திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டில் சொல்லப்பட்டிருப்பது போல, ஆண்டவர் மேல் உன் கவலைகளை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே அப்பா, எங்களுடைய கவலைகள் என்னவென்றிருந்தாலும் தகப்பனே உம் சன்னிதானத்தில் நாங்கள் அடைக்கலம் வரும்போது தகப்பனே எங்களை ஒருபோதும் தகப்பனே அதை நாங்கள் மறப்பதில்லை. நீரே எங்களுக்கு கரம் பிடித்து எங்களை தூக்கி விடுகின்ற தேவன் இயேசுவே. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஆண்டவரே எங்களுடைய மனதில் இருக்கின்ற மன போராட்டங்களுக்கும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு விடை கொடுப்பீராக. பா, எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே தனிப்பட்ட விதத்தில் அவர்களை சந்தித்து அவர்களுடைய மன காயங்களை நீரே ஆற்றுவீராக. அவர்கள் அவர்கள் உள்ளத்திலும் ஆண்டவரே ஆண்டவரே மனதில் இருக்கின்ற ஆண்டவரே எல்லா குழப்பத்திற்கும் நீரே விடை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் அலக்களிக்கப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா, என்னுடைய நோய் இன்று தீராதா நாளை தீராதா என்று ஏக்கத்தோடு அப்பா என்னை நோக்கி பார்க்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு உடல் உள்ள சுகத்தை தகுத்து தகப்பனே, என்றும் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உமது ஆண்டவரே உமது கிருபையை அவர்கள் உமது வல்லமை அவர்கள் மேல் பொழிவீராக. ஆண்டவரே, உமது ஆற்றலையும் அறிவையும் அவர்கள் பெறுவார்களாக. அப்பா, உமது அற்புதங்களை அவர்கள் காண்பார்களாக. அப்படியாக இயேசுவே, அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானமும் நீதியும் கிடைப்பதாக. ஆண்டவரே, ஆண்டவரே படிக்கும் பிள்ளைகளின் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அவர்களுக்கு நீரே துணையாக நிற்பீராக. அப்பா, பெரியவர்களையும் முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, அந்த முதிர்ந்த வயதில் தகப்பனே நான் எதற்கு இன்று வாழுகின்றேன் என்று அப்பா விரக்தியோடு வாழ்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் நீரே பாரும் தகப்பனே. அவர்களுடைய ஏக்கங்களை நீரே அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. அவர்களுடைய பிள்ளைகள் தகப்பனே பெற்றோர்களை மதிக்கும்படியாக நீரே செய்வீராக. அப்பா இயேசுவே, தந்தை தாய்க்கு மதிப்பு கொடுத்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, பெரியவர்களை அவர்கள் கவனித்துக் கொள்கிறதற்கு நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு மனதை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, அவரை குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு அவருடைய தம்பதியரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை என்ற ஒரு செல்வத்தை கொடுத்த தகப்பனே, வாழ்க்கையில் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஒளிமயமான வாழ்க்கை அமையும்படியாக செய்வீராக. இயேசுவே, எங்கள் எல்லாரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நாங்கள் ஆண்டவரே நாடி தேடி ஓடி வருகின்றோம். நீரே எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய கண்களை திறந்து எங்களை உற்று நோக்கி தகப்பனே எங்களுக்கு தக்க நேரத்தில் நீரே எங்களுக்கு விடை கொடுப்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே இந்த நாளை நாங்கள் பயணிக்கின்றோம். நீரே எங்களோடு பேசும், எங்களை வழிநடத்தும், எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.